Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்லா காரசாரமாக நல்லா சூப்பரான ஒரு தக்காளி சட்னி எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம நல்லா டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கக்கூடிய தக்காளி சட்னிங்க. இட்லி தோசைக்கு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். இன்னும் ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ இந்த சூப்பரான டேஸ்டியான தக்காளி சட்னி எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாம். இந்த தக்காளி சட்னி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் செய்கிற தாராளமாக ஒரு மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போது இந்த தக்காளி கூட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். இதோட வாசனை ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒன்றரை ஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்தை பொறுத்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன் தனி மிளகாய் தூள். கூடவே சின்ன துண்டளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அதிகமாக புளி போட்டுற வேணாம், சின்ன துண்டளவுக்கு புளி சேர்த்தா போதும். புளி வந்து சப்போஸ் நீங்கள் பெங்களூர் தக்காளி எடுக்கிறதா இருந்தால் புளி சேர்த்துக்கோங்க. இல்லை உங்கள் தக்காளியே நல்லா புளிப்பாக இருக்குன்னா புளி சேர்க்க தேவையில்லை. இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது ரெண்டு தக்காளி போட்டாலே போதுங்க. நல்லா மூணுலேருந்து நாலு பேருக்கு தாராளமாக நம்மளுக்கு வந்து சைட் டிஷ்க்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவக்க வறுபட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை போட்டுடலாம். இந்த மிக்சி ஜார்லேயே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு அந்த தண்ணியை இதோட சேர்த்துருங்க. இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே நல்லா கொதிச்சிரும். இந்த தக்காளியுடைய பச்சை வாசனை போனால் போதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப குறைவான பொருட்களில் நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா வாசனையாக கம கமன்னு சூப்பரான சட்னி ரெடி பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு சின்ன துண்டளவுக்கு வெல்லம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். ஒரு மூணு நாலு நிமிஷம் ஆனதும் பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி கொஞ்சம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அருமையான தக்காளி சட்னி ரெடி ஆயிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக சர்வ் பண்ண போகிறேங்க. ரெண்டு தக்காளி இருந்தால் போதும். சட்னி ஒரு அஞ்சே நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய நல்லா சூப்பரான டேஸ்டியான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரத்தை மட்டும் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம்.
நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தான் தண்ணி விட்டுருக்கேன். கொஞ்சம் தண்ணியாக உங்களுக்கு சட்னி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட நீங்கள் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இட்லி தோசைக்கு ரொம்பவே அருமையான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த தக்காளி சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.